ஹலோ வியூவர்ஸ், கடந்த பத்து ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்த செந்தில் பாலாஜி மீது அரசு போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர், நடத்துனர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களுக்கு பணம் பெற்றுக்கொண்டு வேலை வாங்கி கொடுக்காமல் ஏமாற்றியதாக மூன்று மோசடி வழக்குகளை சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்குகளின் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜி சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டு உள்ளதாக கூறி அவரை கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்தனர். சுமார் ஒரு வருடத்திற்கு மேலாக சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி தற்பொழுது ஜாமீனில் வெளியே வர உள்ளார். இதற்கிடையே போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் நியமிக்கப்பட்ட இளநிலை பொறியாளர்கள் நியமனத்தை செல்லாது என்று அறிவிக்க கோரிய மேல்முறையீட்டு மனு மீது இன்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்க உள்ளது. இதனால் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது.